சாய் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தோறும் நமது சேனல் சார்பாகவும் நமது சேனல் சாய் குழந்தைகளின் சார்பாகவும் ரோட்டோரம் அமர்ந்திருக்கும் வயதானோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னதானத்திற்கு ஆதரவு தரும் சாய் குழந்தைகள் தரலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, இந்த வாழ்க்கை நாடகத்தில் பொய்யான வேடமிட்டவர்கள் ஆனாலும் நன்றாக நடிக்கத் தெரிந்தவர்கள் நடித்து உன்னை பின்னடைய செய்வார்கள் என் செல்லமே. ஆனால் உண்மை உன்னோடு இருக்கும் வரை அந்த உண்மையை யாராலும் வெல்ல முடியாது. அதை மனதில் வைத்துக்கொள். என் கண்ணே, நீ உண்மையாக இரு. உனக்கு உண்மையாக நீ இருந்தாலும் அதுவே உன்னை பாதுகாக்கும் அரணாக இருக்கும். எனவே உன் வெற்றியை நானும் அறிவேன், நீயும் அறிவாய். இடையில் வருபவர்கள் நடந்து கொள்வதைக் கண்டு எந்த கலக்கமும் இன்றி துணிவோடு இரு. உனக்கு துணையாக உன் சாய்தேவா நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். என் கண்ணே, நீ கேட்பதை நான் தரும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் அப்பா உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கிறாய். பயமின்றி முன்னேறு. வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைத்து பார்க்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் என்று முழுமையாக நம்பு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் காத்திருந்தது வீண் போகாது. நீ வேண்டிய ஒன்று நிறைவேறப் போகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும் தருணம் வந்துவிட்டது. இனி ஒவ்வொன்றையும் நீ அனுபவிக்கப் போகிறாய். அனுபவிக்க தயாராக இரு. உன் வாழ்க்கை வளமாக போகிறது. என் ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு.